நான் எப்படி எடுத்துக்கொள்வது? அப்ப அவனை நோண்ட மாட்டோம். முஸ்லீம்னு கேட்டகரி விட்டோம்னு வச்சுங்க, அவர் உண்மையான முஸ்லீமா டுபாகூர் முஸ்லீமா நோண்டுவோமா? நோண்ட வேண்டியதில்லை. நாம வந்து அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. நாம வெறும் முஸ்லீம் அப்படின்னு பார்த்தா போதும். அப்ப அதுக்கு நபிசுல்லாஸ் சொன்னது என்ன? இந்த 5 விஷயங்களை ஒருவர் செய்வதாக நம்புனா சொல்றாரு. அதை மறுத்தவர் பேசல. இது வந்து அவர் செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனா தொழுவல. நோன்பு வைக்கணும்னு நினைக்கிறார், ஆனா வைக்கல. ஹஜ்ஜு செய்யணும்னு நினைக்கிறார், ஆனா செய்யல. ஆனாலும் அவர் என்ன ஆயிட மாட்டார், காஃபிர் ஆக மாட்டார். இது வந்து உலமாக்கள் மத்தியில் என்ன அது உறுதியான ஒரு விஷயம். ஆனா இவருக்கு சொர்க்கம் கிடைக்குமான்னு கேட்டால் அது கிடைக்காது. இவர் சொர்க்கத்துக்கு போவாரா, மறுமையில வெற்றி கிடைக்குமா? அது கிடைக்காது. ஆனா துனியாவில் இவருக்கு பேர் என்ன? முஸ்லீம். ஏன்? அல்லாஹ் நம்புறேன்னு ஷஹாதத் கொடுத்துட்டார்ல. ஏன்னா நபிசுல்லாஸ்லாம் அவங்க அதை ஒரே ஒரு விஷயம் செஞ்சவரை கூட என்ன சொல்றாங்க, அந்த வாலில் ஒரு எடுத்து வெட்ட போகும்போது வெறும் களிமா மட்டும்தான் அவர் சொல்றார். இந்த உசாமா ரலியோன்னு அவங்களுடைய அந்த ஹதீஸு, ஹாலித் பின் வலீத் ரலியோன்னு அவங்களுடைய ஹதீஸு, அதெல்லாம் கொல்றதுக்கு ஒருத்தர் போறார்ல, கொல்றதுக்கு அதாவது போர்க்களத்தில் கொல்லப்படுற அந்த நேரத்தில் கூட களிமா சொல்லும்போது வெறும் களிமா சொன்னதுக்கே ரசூலா என்ன சொல்றாங்க, அவன் தான் களிமா சொல்லிட்டாங்களா விட்டுற வேண்டியதானேங்கிறாங்க. அப்போ இன்னும் தொழுவுல, அவர் எதுவுமே நோன்பு வைக்கல, எதுவுமே இல்லை. இருந்தாலும் அந்த ஸ்டேட்டஸ் அவருக்கு கிடைச்சிருச்சு. களிமாங்கிற அந்த ஸ்டேட்டஸ் அவருக்கு கிடைச்ச உடனே அவர் என்ன ஆயிட்டார், துனியாவில் அவர் முஸ்லீமாக பார்க்கப்படுவார். அவ்வளோதான் அவருடைய உள்ளம் சார்ந்த விஷயம். அது மறுமையில் அவராச்சு, அவருடைய இறைவனாச்சு. அப்ப இந்த அஞ்சில் ஆனால் ஒரு மறுத்து பேசுறாருன்னு வைங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, தொழுகையெல்லாம் நான் ஏன் தொழுவணும் அப்படின்னு மறுத்து பேசினார்னா அவர் என்ன ஆயிடுவார், காஃபிர் ஆயிடுவார். அதே தான் அபூபக்கர் காலத்துலையும் நடக்குது. ஒருத்தர் ஜக்காத்து சில அவங்க என்ன சொல்றாங்க, காசு வந்து எங்ககிட்ட இல்லைங்க, இல்லை ஒரு 6 மாதம் கழிச்சு தரோம் அப்படிங்கிறாங்களா, இல்லை காசு அப்புறம் தரோன்னு சொல்றாங்களா? இல்லை, ஜக்காத் தர மறுக்கிறோம். ஜக்காத்தா அப்படின்னா என்ன, நாங்கள் எதுக்கு தரணும் ஜக்காத்து? புரியுதா இல்லையா? இந்த வாசகத்தை சொன்ன உடனே தான் இவங்க என்ன பண்றாங்க, அபூபக்கர் இல்லையானோ ஹிஜாஸுடைய சட்டப்படி என்ன, முஸ்லீம்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும். அப்போ ஜக்காத்து கொடுக்கல மறுத்துட்டாங்க அப்படின்னா, கொடுக்கலன்னா காஃபிர் ஆக மாட்டாங்க, கொடுக்கலன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு எதிராக போர் தொடுத்திருக்க மாட்டாங்க. ஜக்காத்து கொடுக்க மறுத்து விடும்போது அவர்கள் இஸ்லாத்திலிருந்து டீக்ரேட் ஆயிட்டாங்க. டீக்ரேட் ஆனவங்க ஹிஜாஸில் இருக்க முடியாது. ஹிஜாஸில் இருக்க முடியாதுங்கிறதுனால என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு எதிராக படை எடுத்துக்கிட்டு போய் அடிச்சாங்க. ஸோ அந்த வச்சு பார்த்தாலும் நமக்கு ஈஸியாக புரியுதா இல்லையா, முஸ்லீமுடைய ஸ்டேட்டஸ் இவ்வளோதான். வெளிப்படையா அவன் ஜக்காத்து வந்து ஊருக்கு காட்டுறதுக்கு கொடுக்குறானா எது கொடுக்குறான் அது தேவையில்லை. அவன் நடிக்கிறதுக்கு தொழுகிறானா இல்லை, இப்போ கை கட்டி நின்றுருக்கான், ஒரு சுறா ஒருத்தன் ஓதலை, இல்லை ராமா ராமாங்கிறான், இல்லை வேற ஏதோ ஒன்று சொல்கிறான், ஜீசஸ்ன்றான். இப்போ என்ன பண்ணுவீங்க? அவன் வெளியே வந்தவொடனே அவனை என்ன சொல்லுவீங்க? முஸ்லீம்னு தான் சொல்லுவோம், வேற என்ன பண்ண முடியும்? அவன் நின்று சத்தமாக சொன்னால் கூட சரி போ ஏதோன்னு சொல்லலாம், அது கூட நமக்கு அனுமதி இல்லைன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். ஆனால் வெளிப்படையாக அவனுடைய களிமா, வெளிப்படையாக அவனுடைய தொழுகை அவனை வந்து என்ன பண்ணும், அந்த ஸ்டேட்டஸ் வந்து அவனுக்கு கொடுத்துரும். இதை வந்து நாம் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பார்க்கும்போது கூட நமக்கு அது கொஞ்சம் தேவையில்லாததாக தெரியும். நமக்கு ஏன் ஒருத்தர் முஸ்லீம்னு நாம ஏன் அடையாளம் கண்டுபிடிக்கணும்ன்ட்டு. ஆனால் ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தின் அடிப்படை இது.
ஏன்னா யாரோ முஸ்லீம் யாரோ காஃபிர் நின்றுட்டு போட்டோம் அப்படின்னு நாம இன்னைக்கு எத்தனை பேர் முஸ்லீம் நம்மளே தெரியுமா? ஈரோட்டில் எத்தனை பேர் முஸ்லீம் இருக்கிறான், யாரை அவன் பார்த்தவனா சலாம் சொல்கிறான், சலாம் சொல்லிட்டா முஸ்லீமு, இவ்வளோதான் நம்ம லெவலு. இந்த நிர்வாகத்தில் வரும்போது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா முஸ்லீம்களுடைய ஐடி கார்டு தனி, முஸ்லீம் அல்லாதவர்களுடைய ஐடி கார்டு ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் தனி. இது ஏற்றத்தாழ்வு காட்டுறதுக்காக இல்லை. ஏன்னா இந்த துறைகள் இருக்குல்ல, இஸ்லாம் சார்ந்த அந்த இஸ்லாம் அதாவது அரசு துறைகள் இருக்குல்ல, அந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும், அவங்களுடைய தாலுகா ஆஃபீஸ் இருக்கும், அவங்களுடைய அந்த நிர்வாகம் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே குர்ஆன் ஹதீஸு கட்டுப்பட்டு நடக்கும். இந்த குர்ஆன் ஹதீஸு சொல்றபடி கட்டுப்பட்டு நடக்கும். அப்போ ஒருத்தர் குர்ஆன் ஹதீஸ் ரெண்டையுமே அவர் ஏத்துக்கல, அவரை வந்து நாம வந்து அந்த பதவியை நம்ம கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஸோ அந்த யாருக்கு அந்த போஸ்டிங்லாம் எலிஜிபிள், யாருக்கு எலிஜிபிள் இல்லை, இதை பிரிக்கிறதே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீமா இல்லையாங்கிறத தான் பிரிக்க முடியும். அப்போ ஒருத்தர் உண்மையிலே முஸ்லீமா இல்லையான்னு எப்படி ஆராய்ச்சி பண்ணுறது? இது ரொம்ப கஷ்டமான வேலை. அதெல்லாம் நம்ம போட்டு அந்த அளவுக்கு மண்டையை ஒழட்டிக்க வேண்டியதில்லை. அவர் களிமா சொல்லியிருந்தா போதும். அவர் களிமா சொல்லியிருக்கிறாரு. என்ன தொழுகையை வந்து மறுத்து பேசலை, எதுவும் ஜக்காத்தை மறுத்து பேசலை, நோன்பை மறுத்து பேசலை, ஹஜ்ஜை மறுத்து பேசலை. இவர் இப்போ என்னத்துக்கு எலிஜிபிள்? அரசு துறையில் ஒரு நிர்வாகத்தை எடுத்து நடத்துவதற்கு எலிஜிபிள். இதே வந்து கேட்கலாம், ஆஹா இஸ்லாமிய அரசியல்னா இதுதானா? இப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எங்கள் ஆட்சியில் வந்து நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கேட்குறீங்க, நாளைக்கு வந்து உங்களுக்கு ஆட்சி வந்துச்சுன்னா எங்களுக்கெல்லாம் எந்த அரசு பதவியுமே கொடுக்காதா, கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இதுக்கு விளக்கம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இஸ்லாத்தை வந்து நீங்கள் மதமாக பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு அது வந்து என்னது, ஒரு கொள்கை. கொள்கைன்னு சொல்கிறத விட இது என்ன, இது வந்து ஒரு தீன், இதுக்கு நிகரே இல்லை. அதனால் நம்ம எடுத்துக்காட்ட சொல்கிறதுக்கு கூட டக்குன்ட்டு அது கம்பேரிசன் பண்ண முடியல. அப்போ இந்த இடத்துல அரசியல் சாசனம் வச்சுங்க, இது குரான் தான் அரசியல் சாசனம். இப்போ ஒருத்தர் கவுன்சிலராக பதவி ஏற்கிறார், இந்திய அரசியல் சாசனத்தின் மீதும் துளியும் நம்பிக்கையற்றவனாக நான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய நான் இயற்றக்கூடிய ஒவ்வொரு சட்டமும் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் விரும்பக்கூடிய வகையில் இயற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டார். வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நீங்கள் இப்போ பதவி ஏற்க விட்டுருவாங்களா? பதவியேற்பு நிகழ்ச்சி இப்போ சமீபத்தில் எல்லாரும் பார்த்தோம்ல, ஒவ்வொருத்தரும் இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே, இதுதான் ஈமான். இப்போ இங்கே மூர்த்த இன்னும் சொல்ல போனால் இவங்கெல்லாம் என்ன லெவலில் இவங்க போய் பதவி ஏற்கிறாங்கன்னு பார்த்துங்க. அதான் அரசியல் சாசனத்தில் போய் அதில் போய் ஈமான் கொண்டு அதை வந்து நாங்கள் அதற்கு நேர்மையாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் குரானுக்கு துரோகம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இதற்கு உண்மையுடனும் அதன் நேர்மையுடனும் நான் நடந்து கொள்வேன் அப்படின்னா குரானை துரோகத்துடனும் அல்லாஹ்வுடன் மோசடியாகவும் நான் நடந்து கொள்வேன், இனி நான் நயவஞ்சகன் என்று அறிவித்துக் கொள்கிறேன் என்று வெளிப்படையாக டிக்ளேர் பண்றதுக்கு சமமாக அது ஆயிரும். அப்போ இதுதான் டிஃப்ரெண்ட், புரியுதா இல்லையா? அப்போ அந்த அரசியல் சாசனத்தின் மேல ஒரு நீதிபதிக்கு வந்து இந்த இபிகோ சட்டத்தின் மேல எனக்கு உடன்பாடு கிடையாதுங்கிறார். அவருக்கு நீதிபதி பதவி நாம இன்னைக்கு கொடுப்போமா? எந்த மதமானாலும் இருக்கட்டும், அதே தான் இங்கே. இப்போ இன்னைக்கு நாமளும் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் எந்த மதமாக வேணாலும் இருங்க, பதவி ஏற்கிறதுக்காகவா நடிங்க, பதவி ஏற்கிறதுக்காகவா நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கிறேன், நான் வந்து இஸ்லாமிய அரசாங்கத்தில் சொல்கிறேன், பதவிக்காகவே ஒருத்தர் நடிக்கிறார், இஸ்லாத்துக்கு வர்ற மாதிரி நடிக்கிறார், கொடுத்துருவோம். அவருக்கு அந்த எலிஜிபிள் இருந்தால், அவர் அந்த ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருந்தா, அவர் அந்த மார்க்ஸ் நமக்கு வேணுங்கிற மார்க்ஸ் எங்கே நீங்கள் அது அந்த அந்த கிரைட்டேரியா அவர் ஃபில் பண்ணார்னா, அவர் ஒரு உண்மையான 100% முனாஃபிக்காக இருந்தாலும் பதவி கொடுத்துருவோம். ஏன்னா அவர் அந்த பைலாவுக்கு மாறு செய்ய முடியாதுல்ல. எதுவாக இருந்தாலும் அந்த கான்ஸ்டிடியூஷன் படி தான் அவரால் இயங்க முடியும். கான்ஸ்டிடியூஷன் மீறி அவர் ஒரு உத்தரவு போட்டார்னா அது செல்லாது. அதனால் யார் நடித்தாலும் சரி நடிக்காட்டியும் சரி அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இஸ்லாமுங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அப்போ அந்த கான்ஸ்டிடியூஷனை நம்பக்கூடிய ஒருத்தர் பேர் தான் என்ன, முஸ்லீம். அந்த கான்ஸ்டிடியூஷனை நம்பி அதன்படி அவர் அமல் செஞ்சால் தான் அவரை வந்து ஏற்றுக்க முடியும். ஸோ அதனால் இது ஃபில்டர் பண்ண வேண்டியது இன்னைக்கு நமக்கு தேவையில்லை, யார் முஸ்லீம் யார் மூமின்னுட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை, அதாவது ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்குதுன்னா அதில் இது மஸ்ட். இது ஐடி கார்டு மாதிரி. இன்னைக்கு ஆதார் கார்டு ஒன்றா இருக்குல்ல, அதே வந்து இஸ்லாமிக் கார்டு வந்துச்சுன்னா வேற கலரில் இருக்கும். இவர் வந்து முஸ்லீமு, இவர் வந்து முஸ்லீம் அல்லாதவர், அவ்வளோதான். அதே மாதிரி வெளியுறவு பிரச்சனைகள், அதாவது வெளியே அந்நிய நாட்டுக்கு போகிறாங்க சஹாபாக்கள் வந்து இஸ்லாமிய அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, படை எடுத்து போகுது. அப்போ அந்த ஊர்வாசிகள் கூட சில பேர் லெட்டர் போடுவாங்க. கிஸ்ரால இருக்கக்கூடிய, அதாவது எகிப்துலேருந்துலாம் யார் அழைக்கிறாங்க உமர் லியானு மேலே, எங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் படை எடுத்துகிட்டு வாங்க, எங்கள் மன்னர்கள் அட்டகாசம் தாங்க முடியலன்னு. இப்போ இவங்க லெட்டர் போட்டாங்க, இப்போ லெட்ரு போட்டவங்க படை போகிறாங்க. இப்போ இங்கே வந்து அந்த மன்னர் வந்து ஆள் பத்தலைன்னா என்ன பண்ணுவான், ஊரில் இருக்கிற ஆம்பளை எல்லாத்தையும் இழுத்துட்டு வருவான். இப்போ இங்கே உக்ரைனில் என்ன நடந்துச்சு, மிலிட்ரி பத்தல, கடைசியாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வாங்க பெண்கள் வாங்கங்கிறாங்க. எல்லாருமே கூட்டிகிட்டு போய் ஆயுதம்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய இராணுவத்துக்கு எதிராக திரட்டுங்கன்னு. இப்போ இந்த படைகள்லாம் வந்து இப்போ நிற்கிது. இப்போ உமர் லியானுடைய படை இங்கே வந்துருச்சு. இப்போ இங்கே பார்த்தா எல்லாமே சமமாக நின்றுட்டு இருக்காங்க, யார் முஸ்லீம் யார் காஃபிர்னு தெரியாது. இப்போ போர் நடக்கும்போது ஒருத்தர் கலிமா சொல்கிறார், இப்போ என்ன பண்ணுறது, ஒரு இராணுவ வீரர் என்ன பண்ணுறது, முஸ்லீமு நீ நடிக்கிற முஸ்லீமு, நீ வந்து டுபாக்கூர் முஸ்லீமு, நீ விரலாட்டாத முஸ்லீமு, நீ நெஞ்சில் கட்டாத முஸ்லீமு, நீ தொப்புள்ள கட்டாத முஸ்லீமு, நீ எட்டு தொழுகிற முஸ்லீமு, நீ இத்தனை ஃபில்டர் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியுமா? ஒன் வேர்டு களிமா சொல்லிட்டியா கிளம்பு இந்த பக்கம், நீ களிமா எந்த பக்கம், களிமா சொல்லிட்டியா இந்த பக்கம், களிமா சொல்லாத அந்த பக்கம் நின்றுக்கோ, அண்ணன் அடிச்சியா நடிச்சிட்டு போ, வாழ்ந்துக்கிறியா வாழ்ந்துட்டு போ, எங்கள் சலுகை வாங்கிக்கிறியா வாங்கிட்டு போ, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வேணுங்கிறது என்ன, பூமியில் ஃபசாத் இருக்கக்கூடாது, ஃபசாத் ஃபில்லார்து இருக்கக்கூடாது, அல்லாவுடைய களிமா மேலோங்கி இருக்கணும். எங்களுக்கு இதுதான் மேட்ரு. யாருக்கு பதவி போகுது யாருக்கு பதவி போகல இதெல்லாம் தேவை கிடையாது. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும், களிமா வந்து என்ன பண்ணும், ப்ரொடெக்ஷன் பண்ணும். அப்போ முஸ்லீம் வந்து நபிசுல்லாஸ்லம் கேட்டகரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க, இஸ்லாம்னா இவ்வளோதான், இதுக்கு மேலே இவங்ககிட்ட எதிர்பார்க்கவும் கூடாது. இப்போ இவங்க ஏற்றுக்கிட்டாங்க, யார் சில பேர் வந்து இப்படி வந்துட்டாங்களா, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபுல் டெடிகேஷனோட இருப்பாங்க குரான் கூட.
முழு முகப்பத்தால இருப்பாங்க. இவங்களே அழைத்து வரப்பட்டவங்க இல்லை, இழுத்து வரப்பட்டவங்க. துலக்காக்களே யாரு? அவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்து அந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிட்டாங்களா? நேர்மையாக நடந்தவங்க இருந்தாங்க, நேர்மையாக நடக்காதவங்க எத்தனை பேர் இருந்தாங்க? சந்தர்ப்பம் எவ்வளோ பேர் பார்த்து காலை வாரினாங்க, எவ்வளோ பேர் ரெண்டு டபுள் கேம்லாம் விளையாடினாங்க. இதைத்தான் அல்லாஹ் குரான்லேயும் வந்து கற்றுக் கொடுக்குறான். மூமின்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்கு நீங்கள் சென்றால் போர் முனையில் உங்களை எதிர்த்து சண்டை செய்வோர் மூமின்களா அல்லது மற்றவர்களா என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்களில் எவரேனும்